ஒரு ஏக்கர், ஒரே ஒரு ஏக்கர் இடமா இருந்தாலும் பரவாயில்ல, தனி கிணறா இருக்கணும், Free EB சர்வீஸாக இருக்கணும், கிணறு வத்தாத தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கரெக்டான வீடியோ. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு, சின்ன கிணறுல இல்லை, வடிவேல் சொன்ன மாதிரி வட்ட கிணறுங்க அப்படின்ற மாதிரி இது வந்து சதுர கிணறுங்கன்ற மாதிரி சூப்பர் கிணறாக வந்திருக்கு. தண்ணி மேலே இருக்குது. Free EB service அங்கே பார்த்துங்க, 3 phase line, free EB service, motor room எல்லாம் சேர்ந்து ஒரு ஏக்கர் வந்திருக்கு. இந்த ஒரு ஏக்கரை சும்மா நடுக்காட்டிலலாம் கொண்டு வரல, சரிங்களா? அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வீடு. அது பார்த்தீங்களா, அது வீடு. அங்கிட்டு ரோட்டில் வண்டி போகிறது தெரியுதா? ரோடு. அந்த பக்கம் பில்டிங் தெரியுதா? அது வந்து ரோட்டில் கடையும் வீடுமா இருக்குது. அங்கேருந்து 23 அடி பாதை போட்டு ரோட்லேருந்து வருது. ரோட்டில் வண்டி போகிறது தெரியுதுங்களா? மெயின் ரோடு, லாரி போதா பஸ்ஸு போதா எல்லாமே மெயின் ரோட்டு மேலே இருக்குது. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம tenkasi மாவட்டம் ஆலங்குளம் டு கடையம் போகிற ரோடு. லொக்கேஷன் நல்லாயிருக்கும். ஐந்தாங்கட்டளை அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் வந்துடும். ஒரு ஏக்கரு தனி கிணறு, Free EB சர்வீஸோடு வந்திருக்கு. நல்ல வழிபாத வசதியோடு வந்திருக்கு. ஃப்யூச்சரில் நீங்கள் தேவையினாலும் வீட்டு மனையாக பிரிக்கிற அளவுக்கான சொத்தாகவே இருக்குது. இந்த ஒரு ஏக்கரு கார்னர் பிளாட்டு. அந்த பக்கம் வழி, அப்படியே அந்த பக்கம் வழி, அந்த பக்கம் வழி, மூணு பக்கம் வழிபாதையோட கொடுத்து இந்த ஒரு ஏக்கர் மட்டும், சரிங்களா, வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா வீடு, அது வீடு எல்லாமே புதுசாக இப்போ கட்டின வீடுகள் தான். தார் ரோட்டில் அங்கிட்டு போகிற வண்டி எல்லாமே தார் ரோட்டில் போகிறது. அந்த பக்கம் ஃபுல்லாக வீடு. ஸோ இவ்வளோ வசதி வாய்ப்புகளோட ரோட்டடியில் ஒரு ஏக்கர் கொண்டு வந்திருக்கேன், தனி கிணறோட. ஸோ ஒரு ஏக்கர் இடம் தேடிட்டு இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஆப்ஷன் நல்ல ஆப்ஷன் வந்திருக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தேவைன்னா லே அவுட் பிரிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த வழிபாத வசதி மூணு பக்கம் கார்னர் ஃப்ளாட்டாக வந்துருச்சு. 3 3 சென்டோட தேவைப்பட்டா பிரிச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.